சகுனியோட உயிர் பிரியும் தருணத்துல கிருஷ்ணரோடு நடந்த உரையாடல் என்னன்னு பார்ப்போம். சகாதேவனுக்கும் சகுனிக்கும் நடந்த போர்ல சகுனி பலத்த காயத்தோடு விழுறாரு. சகுனி இறந்து விட்டதாக நினைத்து அனைவரும் போயிடுறாங்க. அப்போ போர்க்களத்துல சகுனி கண் விழித்து பாக்குறாரு. ஹ திருதராஷ்டிரா, பிறவி குருடா, வஞ்சத்தால் என் தங்கையை கரம் பற்றினாய், கொடூர நெஞ்சத்தால் என் சகோதரர்களை அழித்தாய். இன்று பார், உன் மகன்கள் அனைவரும் அழிந்து விட்டனர். நான் உன்னை வஞ்சம் தீர்த்து கொண்டேன். துரியோதனன் தவிர மற்ற கௌரவர்கள் அனைவரும் அழிந்து விட்டனர். அஸ்தினாபுரத்தின் ஆட்சி பீடத்தை பாண்டுவின் மைந்தன் தர்மன் அலங்கரிக்கப் போகிறான். அதை நினைத்து நினைத்து சித்திரவதை படப்போகிறான் திருதராஷ்டிரன் அப்படின்னு சொல்ல உடனே ஒரு குரல் ஒலித்தது. நிறுத்து. யார் நீ? சகுனி, எதற்காக இப்பொழுது சிரிக்கிறாய்? ஆனந்தம், அளவிட முடியாத பேரானந்தம். நான் செய்த சபதத்தை நிறைவேற்றி விட்டேன். வேடிக்கையாக இருக்கிறதே சகுனி, உனது உற்றார் உறவினர் அனைவரும் அழிந்து விட்டார்கள். வெற்றியினால் உனக்கு ஏற்பட்டுள்ள சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள யாருமே உயிரோடு இல்லை. பிறகு ஏது உனக்கு ஆனந்தம்? இதை உணர்ந்து கொண்ட சகுனி, ஐயகோ, நாய்க்கு கிடைத்த தேங்காய் போல் ஆகிவிட்டதே என் வெற்றி. அப்போ கிருஷ்ணர், இப்பொழுது புரிந்ததா உன் ஆனந்தத்தின் எல்லை? என் பெயரை இதுவரை அம்பு படுக்கையிலே இருக்கும் பிதாமகர் கூட உச்சரித்தது கிடையாது. அப்பேற்பட்ட என் பெயரை உச்சரித்து உரிமையோடு அழைக்கும் மாயாவியே, நீ யார், எங்கு இருக்கிறாய் அப்படின்னு கேட்க, உனக்குள் நான் இருக்கிறேன், எனக்குள் நீ இருக்கிறாய். புரியவில்லையே உன் பேச்சு. முடிய போகிறது இனி உன் மூச்சு. மடிவது பற்றி எனக்கு கவலை இல்லை. நீ யார்? சகுனி, உன்னுடைய வெற்றியை கொண்டாட வந்த பங்காளி நான். உன்னை முழுமையாக நேசிப்பவன். சகுனி, உன் முதுகு பக்கம் பார். கிருஷ்ணா, நீயா? ஆம், நீதான் நான், நான் தான் நீ. சகுனி, இப்பிரபஞ்சத்தில் செய்தற்கரிய செயல்கள் புரிந்த இறைவன் நீ. கிருஷ்ணா, என்னை போய் இறைவன் என்று கூறுகிறாய்? இந்த மானிட பதரை நம்பிக்கை துரோகம் செய்த என்னை தெய்வம் என்றா கூறுகிறாய்? என்ன விசித்திரமாடா இது? சகுனியே, விசித்திர வீரியன் பரம்பரையில் வந்த பாண்டவ கௌரவர்களுக்குள் பகைமையை உண்டாக்கி அவர்களையே பகடையாக உருட்டி உலகத்து அரசர்களையெல்லாம் குருக்ஷேத்திர போர்க்களத்தில் நிறுத்தி பூபாரம் குறைக்க செய்தற்கரிய காரியங்கள் செய்த நீதான் தெய்வம், நீதான் இறைவன். போதும் கிருஷ்ணா, போதும். இப்புவியில் பெறுதற்கரிய பேறு பெற்றுவிட்டேன். மாபெரும் சதுரங்க ஆட்டத்தில் என்னையே ஆட வைத்து ஆட்கொண்ட நீயே தெய்வம், நீயே உலகின் ஒளி. இன்று உன் தரிசனத்தால் நான் புனிதமானேன். கிருஷ்ணா, என்னை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லிக்கொண்டே உயிரை விடுறாரு.